அனைவருக்கும் உலக தண்ணீர் தின வாழ்த்துகள். இன்றைக்கு மார்ச் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தண்ணீர் தினத்தை நாம் கடைபிடிக்கின்றோம். குறிப்பாக இந்திய அளவிலே நாம் எடுத்துக்கொண்டால் கடந்த இருபது ஆண்டுகளிலே இந்திய பொருளாதாரம் பன்மடங்கு வளர்ந்திருக்கின்றது, மக்கள் தொகை வளர்ந்திருக்கின்றது. ஆனால் நீர் ஆதாரங்கள் குறைந்து கொண்டே செல்கின்றன. இந்த நீர் ஆதாரங்களை நாம் எவ்வாறு பல்வேறு துறைகளுக்கிடையே பங்களித்து வேளாண்மையையும் மக்களுடைய உணவு தேவைகளையும் பூர்த்தி செய்கிறோம் என்பது முக்கியமான இன்றைக்கு முக்கியமான பிரச்சனையாகும். இந்திய அளவிலே ஒவ்வொரு தனி மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நீர் ஆதாரங்கள் அளவானது ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு மீட்டர் கியூப் அல்லது கனமீட்டர் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இது உலக அளவிலே நாம் ஒப்பிட்டு பார்த்தோமேயானால் கிட்டத்தட்ட நம்மளுடைய நீர் ஆதாரங்கள் மிக சுருங்கி இருக்கின்றன என்பதைத்தான் காட்டுகின்றது. இன்றைக்கு நாட்டினுடைய ஒட்டுமொத்த நீர் நீர் ஆதாரங்களில் கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு சதவீதம் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நம்மளுடைய பெருகி வரும் தொழிற்சாலைகளுடைய தேவைகளுக்கு கிட்டத்தட்ட ஐந்து முதல் எட்டு சதவீதம் பயன்படுத்தப்படுகின்றது. மற்ற நம்முடைய அன்றாட தேவைகளுக்கு கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் நீர் ஆதாரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதையே நாம் தமிழக அளவில் எடுத்துக்கொண்டோமேனால் தமிழகமானது கிட்டத்தட்ட நான்கு சதவீதம் நிலப்பரப்பை கொண்டுள்ளது, ஆறு சதவீதம் மக்கள் தொகையை கொண்டுள்ளது. ஆனால் இங்குள்ள நீர் தேவையானது இந்திய அளவில் கிட்டத்தட்ட இரண்டரை விழுக்காடு மட்டுமே உள்ளது. ஆகவே இங்குள்ள நீர் ஆதாரங்களை மிகவும் சிக்கனமாகவும் பொறுப்புடனும் பயன்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இங்கே உள்ளோம். இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒன்பது பகுதிகளை, ஒன்பது வட்டாரங்களை மிகவும் நீர் ஆதாரங்கள் மிகவும் சுருங்கிவிட்டதாகவும் நிலத்தடி நீர் அதிக அளவிலே உறிஞ்சப்பட்டுள்ளதாகவும் கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆலத்தூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள ஆலத்தூர் வட்டாரம், திருவண்ணாமலையில் ஜவ்வாதுகில், வேலூர் மாவட்டத்திலே கேவி குப்பம் மற்றும் தென்காசி, புதுக்கோட்டை, விழுப்புரம், கரூர், ராணிப்பேட்டை மற்றும் திருச்சி மாவட்டத்தில் உள்ள துறையூர் ஆக ஒன்பது வட்டாரங்கள் மிகவும் நீர் நீர் ஆதாரங்களை பொறுத்தமட்டில், நிலத்தடி நீர் ஆதாரத்தை பொறுத்தமட்டில் மிகவும் அதிகம் பயன்படுத்தப்பட்ட பகுதிகளாக கண்டறியப்பட்டு இங்கே நிலத்தடி நீர் மட்டம் குறைவதை தடுக்கும் வகையில் பல்வேறு தொழில்நுட்பங்கள், பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். அப்படி பார்க்கையில் இந்திய அளவில் நம்முடைய ஒரு தனி மனிதருக்கான நீர் தேவை மிக குறைவாக உள்ளது. நிலத்தடி நீர் மட்டம் குறைந்து கொண்டுள்ளது. நம்முடைய நீர் ஆதாரங்கள் மாசுபடுத்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் பல்வேறு துறைகளுக்கிடையேயான போட்டி இப்பொழுது எடுத்துக்கொண்டோமானால் நம்முடைய அன்றாட தேவைகள் அதிகமாகி இருக்கின்றன. தொழில்துறைக்கான நீர் ஆதாரம் தேவைப்படுகின்றது. அப்படி பார்க்கும் பொழுது நீ வேளாண்மைக்கான நீர் ஆதாரம் மிகவும் குறைந்து கொண்டு வந்துள்ளது. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் நாம் மிக உன்னதமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வேளாண்மையில் இந்த நீர் ஆதாரங்களை உபயோகப்படுத்தி உற்பத்தியை பெருக்க வேண்டும். இந்த வருடத்திற்கான கருத்து உலக அளவிலே அமைதிக்கான நீர் உபயோகம் என்பதுதான் இந்த வருடத்திற்கான கருத்தாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் நீர் பாசன ஏரிகள் நீர் பாசன ஏரிகள் ஒவ்வொரு பனிரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை கண்காணிக்கப்பட்டு அவற்றில் எவ்வளவு நீர் உள்ளது, என்னென்ன பயிர்களை பயிரிடலாம், இந்த வருடம் பயிர் மிக வெற்றியாக எடுக்க முடியுமா, மீதமுள்ள நீரிலிருந்து மற்ற பயிர்கள் என்ன பயிரிட முடியும், மாற்று பயிர்கள் என்னென்ன ஆகிய திட்டங்களை வகுக்கும் வகையில் செயற்கைக்கோள் மற்றும் ட்ரோன்களின் உதவியுடன் நீரார நீர் ஆதாரங்களை கண்காணித்து வருகின்றோம். இன்றைக்கு நுண்ணீர் பாசனத்திலே ஒரு முன்னோடி மாநிலமாக திகழ்கின்றது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஹெக்டேர் பரப்பிலான பயிர்கள் நுண்ணீர் பாசன திட்டத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளன. இதன் மூலம் நாம் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் வரை நீர் தேவையை குறைக்க முடியும். இந்த திட்டத்திலே இப்பொழுது ஒரு முன்னெடுப்பாக நுண்ணீர் பாசன திட்டத்திலே தானியங்கி முறையை நாம் அமல்படுத்தி இருக்கின்றோம். இந்த தானியங்கி நீர் பாசனத்தை அமல்படுத்துவதற்கு சென்சார்கள், செயற்கைக்கோள் மூலமாக நீர் ஆவியாகும் திறன் மற்றும் மண்ணில் உள்ள ஈரப்பதம் ஆகியவற்றை கணக்கிட்டு தானியங்கி முறையிலே நீர் பாசனத்தை எடுத்து செல்லும் வழிமுறைகளை நாங்கள் வடிவமைத்துள்ளோம். இன்றைக்கு குறிப்பாக பல்வேறு வகையான மாதிரிகளை உருவாக்கியுள்ளோம். ஒரு ஹெக்டேர் அளவிலான நிலம் என்றால் அதற்கு எப்படிப்பட்ட தானியங்கி நீர்ப்பாசன அமைப்பு தேவை, இரண்டு ஹெக்டேர், நான்கு ஹெக்டேர் என்கின்ற வகையிலே பல்வேறு மாதிரிகளை வடிவமைத்து கிட்டத்தட்ட இருநூறு இடங்களிலே இதை செயல்படுத்தி சோதனை முறையிலே செயல்படுத்தி காட்டியிருக்கின்றோம். இதன் மூலம் நாம் கூடுதலாக ஒரு பனிரெண்டு சதவீதம் அளவிற்கு நீரினை சிக்கனமாக சேமிக்க இயலும். அது மட்டும் இல்லாமல் நீர்ப்பாசன திட்டங்கள் அல்லது புதிய தொழில்நுட்பங்களை மிக சிறப்பாக கொண்டு செல்லும் வகையில் எண்பத்தி நான்கு மாதிரி கிராமங்களையும் உருவாக்கியுள்ளோம். அங்குள்ள விவசாயிகளுக்கு பல்வேறு துறைகளின் உதவியுடன் சிறப்பான நீர் மேலாண்மையை ஏதுவாக செயல்படுத்த வழிவகைகள் செய்து கொடுத்திருக்கின்றோம். ஆக இந்த நீர் ஆதாரங்களை பெருக்குவதிலும் அவற்றை பயன்படுத்துவதிலும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மட்டுமல்லாமல் இங்குள்ள பொதுமக்கள் மற்றுமுள்ள தொழில்துறையை சார்ந்த பெருமக்கள் மற்றும் விவசாய பெருங்குடி மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இதை ஒரு முன் முயற்சியாக எடுத்து செல்ல வேண்டும். இந்த உலக தண்ணீர் தினத்திலே விடாமுயற்சியுடனும் உணர்வுபூர்வமாகவும் நம்பிக்கையாகவும் இந்த முயற்சிகளை முன்னெடுத்து சென்றோமேயானால் நமக்கு நீர் பற்றாக்குறை என்பது எப்பொழுதும் இருக்காது. அது ஒரு கனவாக, நீர் கிடைப்பது என்பது ஒரு கனவாக இருக்காது. நிச்சயம் நாம் மிக சிறப்பாக வேளாண்மையை, நீர் ஆதாரங்களை பெருக்கும் முயற்சியை முன்னெடுத்து செல்ல முடியும் என்று கூறி வாய்ப்புக்கு விடை கூறி நன்றி பெறுகிறேன். அனைவருக்கும் உலக தண்ணீர் தின வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.